Hi friends, welcome to Nithra Dhruv channel. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உடல் வந்து நல்ல வலிமையாக இருக்கிறதுக்கும் இந்த சூப்பை வாரத்தில் 2 தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கங்க. இப்போ இந்த சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகுனதும் அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டாக இருந்தால் 5 பல் பூண்டும், சின்ன பல் பூண்டாக இருந்தால் 7 பல் பூண்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வரணுங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு இந்த அளவு வதங்கி வந்ததும் இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அளவு வந்து 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற மாவோட அளவை பொறுத்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் முட்டைக்கோசும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் ஸ்வீட் கார்னும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய்கறியெல்லாம் விருப்பமாக இருக்கோ அந்த காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட பீன்ஸ் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். காய் எல்லாத்தையும் சேர்த்ததும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுடலாங்க. காய் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கெட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நீங்கள் எந்த காய்கறி சேர்த்தாலும் அதை வந்து எந்த அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ணி காயை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் யாருமே காயை வேஸ்ட் பண்ணாமல் சூப்போடவே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இப்போ மாவு வந்து கரைச்சி எடுத்தாச்சு. அந்த மாதிரி கெட்டி எதுவுமே இல்லாமல் தண்ணியாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது சூப்புக்கு தேவையான உப்பை நாம் இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை வந்து நம்ம இதோட இப்போ சேர்த்துக்கலாம். மாவை சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்ததுமே அதை மிக்ஸ் பண்ணியும் விட்டுருங்க. இப்போ மாவு வந்து நல்லா வெந்து வரட்டும். ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். மாவு நல்லா வெந்து வரட்டும். இப்போ சூப் வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மல்லி இலை சேர்த்த பிறகும் நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சமாக இதோட லெமன் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த லெமனை வந்து இதில் புழிஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஹெல்த்தியான சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வாரத்துக்கு 2 தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.